நாளை நாடு முழுவதும் குடியரசு தினம் கொண்டாடப்பட உள்ள நிலையில் தமிழகம், புதுச்சேரி முழுவதும் முக்கிய இடங்களில் போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். மதுரை விமான நிலையத்தில் போலீசார், மத்திய பாதுகாப்பு படையினர் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். வாகனங்கள் தீவிர தணிக்கைக்கு உட்படுத்தப்பட்ட பின்னரே விமான நிலையத்திற்குள் அனுமதிக்கப்பட்டு வருகின்றன. கோவையில் குடியரசு தின விழா நடைபெறவுள்ள வஉசி மைதானத்தில் வெடிகுண்டு நிபுணர்கள் நவீன கருவிகளுடன் தீவிர சோதனையில் ஈடுபட்டனர். போலீசார் பாதுகாப்பும் அங்கு பலப்படுத்தப்பட்டுள்ளது. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையில் ரயில் நிலையத்தில் ரயில்வே போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். ரயில் நிலையத்தில் போலீசார் மெட்டல் டிடெக்கர் மூலம் வெடிகுண்டு சோதனையில் ஈடுபட்டனர். வைகை நதி பாலம் அருகே துப்பாக்கி ஏந்திய போலீசார் பாதுகாப்பிற்காக நிறுத்தப்பட்டுள்ளனர். புதுச்சேரி ரயில் நிலையத்தில் ரயில்வே போலீசார் பயணிகளின் உடைமைகளை தீவிர சோதனை செய்து வருகின்றனர். மேலும் ரயில் நிலையம் முழுவதும் மோப்ப நாய் முழுவதும் தீவிர சோதனை நடத்தப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.